Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. எம்.பி.எம். பைரூஸ், ஈழத்து நூலகவியலில் மும்மொழிச் சாதனையாளர். எழுதியவர் என். செல்வராஜா. வாசிப்பவர் கிஷானி பிரபாகரன். இலங்கையில் நூலகவியல் துறையில் ஆழத்தடம் பதித்து வந்த நூலகரான எம்.பி.எம். பைரூஸ் அவர்கள் மாரடைப்பால் கடந்த மூன்று நான்கு இரண்டாயிரத்தி ஆறு அன்று மரணமானார். களுத்துறை மர்ஹூம் எஸ். எம். புகாரி இணையரின் கனிஷ்ட புதல்வரான எம்.பி.எம். பைரூஸ் அவர்கள் களுத்துறை முஸ்லிம் மத்திய மகா வித்தியாலயத்தின் பழைய மாணவராவார். பேராதனை பல்கலைக்கழகத்தின் கலை பட்டதாரியான இவர் நூலக தகவல் விஞ்ஞானத்தில் டிப்ளோமாவும் கணனி விஞ்ஞானத்தில் டிப்ளோமாவும் பெற்றவர். இலங்கை நூலகச் சங்கத்தில் நீண்டகாலம் விரிவுரையாளராக பணியாற்றி இளம் நூலகர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவர். பைரூஸ் அவர்களின் தொடர்பு எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நூலகவியல் சஞ்சிகையின் வாயிலாக ஏற்பட்டது. அன்று தொட்டு பின்னாளில் நான் புலம்பெயர்ந்து இங்கிலாந்துக்கு வந்த பின்னரும் இறுதி வரை தொடர்ந்து வந்திருக்கிறது. நான் லண்டனிலிருந்து கொழும்பு செல்லும் வேளைகளில் அவர் பிரதம நூலகராக பணியாற்றிய தொகை மதிப்பு புள்ளி விபர திணைக்களத்தில் அவரை சந்தித்து உரையாடுவது வழக்கம். இறுதியாக அவரை இரண்டாயிரத்தி ஐந்தில் சந்தித்த போது நூலகவியல் துறையை தமிழ் பேசும் நூலகர்களிடையே காத்திரமாக கொண்டு செல்லும் பணியை முன்னெடுத்துச் செல்வது பற்றி நீண்ட நேரம் உரையாடினார். டிசம்பர் இரண்டாயிரத்தி ஐந்தில் நான் மீளத் தொடங்கிய நூலகவியல் சஞ்சிகையின் வாயிலாக தொடர்ந்து கட்டுரைகள் வழங்குவதற்கும் உறுதியளித்திருந்தார். எம்மிடையே வாழ்ந்த முதுபெரும் தமிழ் நூலகவியலாளரான ஜனாப் எஸ். எம். கமால்தீன் அவர்களின் நன்மாணாக்கர்களில் ஒருவராக இவர் எப்போதும் அவரால் நினைவு கூறப்பட்டவர். தனது ஆசானை கௌரவிக்கும் வகையில் எஸ். எம். கமால்தீனின் ஆக்கங்கள் என்ற நூல் விபரப் பட்டியலொன்றினை தென்கிழக்கு பல்கலைக்கழக நூலகத்தின் வெளியீடாக இரண்டாயிரத்தி ஒன்றில் இவர் கொண்டு வந்திருந்தார். அவரது பன்முகப்பட்ட பணிகள் பற்றிய அறிமுகக் குறிப்புடன் எஸ். எம். கமால்தீன் அவர்களின் மும்மொழி ஆக்கங்கள் பற்றிய ஒரு விரிவான நூல் விபர பட்டியலும் இந்நூலில் இடம்பெற்றிருந்தது. பைரூஸ் அவர்களின் நூலகப் பணியில் முக்கிய பங்கு வகிப்பது அவரது எழுத்துக்கள் என்றே கருதுகின்றேன். ஏராளமான கட்டுரைகள் இவரது எழுத்தில் பல்வேறு தேசிய வார இதழ்களிலும் சிறப்பு மலர்களிலும் வெளிவந்துள்ளன. நூலகங்களில் தகவல் தொழில்நுட்பம் என்ற நூலை இரண்டாயிரத்தி மூன்றில் குமரன் புத்தக இல்லத்தின் வாயிலாக அவர் வெளியிட்டிருந்தார். இந்நூல் தகவல் தொழில்நுட்பம் என்றால் என்ன, கணனியின் பின்னணி, தொகுதி பகுப்பாய்வு, கணனி வலையமைப்புகள், தகவல் பரிமாற்றம், தரவுத்தள முகாமைத்துவ முறைமை, நூலகங்களும் கணனியும், நூலக நடவடிக்கைகளை கணனிமயப்படுத்தல், இணையச் செயற்பாடும் நூலகங்களில் அதன் அவசியமும், சிடி ரொம் தொழில்நுட்பத்தை நூலகங்களில் பயன்படுத்துதல் போன்ற நடவடிக்கைகள் பற்றி ஆராய்ந்திருந்தது. தமிழில் நூலகவியல் துறையை நவீனமயப்படுத்தும் வகையில் எழுதும் மிகச் சொற்ப நூலகர்களுள் பைரூஸ் முக்கியமானவர். பைரூஸ் இந்நூலை தன் ஆசானான எஸ் எம் கமால்தீன் அவர்களுக்கே சமர்ப்பணம் செய்திருந்ததையும் பெருமையுடன் கூறியிருந்தார். பைரூஸின் மறைவின் பின்னர் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் நூலகராக பணியாற்றிய யோகேஸ்வரி சண்முகசுந்தரம் அவர்கள் அவரது இரு நூல்களை பதிப்பித்திருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இவை நூலக பகுப்பாக்கம் ஓர் அறிமுகம், நூலக பட்டியலாக்கம் ஓர் அறிமுகம் என்ற இரு நூல்களாக கொழும்பு குமரன் புத்தக இல்லத்தின் வாயிலாக அச்சிட்டு வெளியிடப்பட்டிருந்தது. யோகேஸ்வரி சண்முகசுந்தரம் இலங்கை நூலகச் சங்கத்தின் டிப்ளோமா பாடநெறிகளுக்கான விரிவுரையாளராகவும் பணியாற்றுகின்றார். நூலகவியல் துறையில் மேலும் பல நூல்களை இவர் வெளியிடத் தயாராக இருந்ததையும் என்னால் அறிய முடிகின்றது. தமிழ், சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மும்மொழிகளிலும் பைரூஸ் கொண்டிருந்த அபரிமிதமான தேர்ச்சி அவரை மூவின சமூகத்தவருடனும் எளிதில் உறவாட வைத்துள்ளது. இது அவருக்கு கிட்டியிருந்த வரப்பிரசாதம் என்றே கருதுகின்றேன். அவர் தனது மும்மொழி திறமையை திருப்திகரமாக பயன்படுத்தி வந்துள்ளதை அவரது மும்மொழி படைப்புகளிலிருந்தும் அறிந்து கொள்ள முடிகின்றது. பைரூஸ் அவர்களின் குறுகிய வாழ்நாட்காலத்தில் நூலகவியல் கல்வித்துறையில் அவர் சாதித்தது பலவாக இருப்பினும் அவை முழுமையாக வெளியுலகத்தின் அவதானிப்பை பெற்றுக்கொள்ளும் வகையில் நூலுரு பெறவில்லை என்றே கருதுகின்றேன். காலக்கிரமத்தில் அவற்றை நூலுருவில் கொண்டு வந்து அவரது வாழ்நாள் ஆசையை பூர்த்தியாக்க வேண்டியது இன்று தாயகத்தில் வாழும் தமிழ் பேசும் நூலகர்களின் கடமையாகும். தமிழ், சிங்கள, முஸ்லிம் நூலகர்களுக்கிடையே அவருக்கு ஒரு சிறப்பான இடம் என்றும் இருக்கும் என்பதே எனது நம்பிக்கையாகும். அவர் இலங்கை தமிழ் நூலகவியலில் இன்று விட்டுச் சென்றுள்ள இடம் நிரப்பப்பட நீண்ட காலம் செல்லும். நன்றி.